Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட Thanjai Manmanam சேனலில் நம்ம பார்க்க போகிறது சுவையான ராகி பூரி. இந்த ராகி பூரி செய்கிறது ரொம்பவே சுலபம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகி பூரி உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தான ஒரு டிஷ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராகி பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ராகி பூரிக்கான மாவு தயார் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பில் 1 கப் கோதுமை மாவு, 2 கப் ராகி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா எல்லா மாவும் ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். கோதுமை மாவும் உடம்புக்கு நல்லது தான், ஹெல்த்து. ராகி மாவும் நல்லது. ஸோ இது ரெண்டும் கலந்து நம்ம இன்றைக்கி ராகி பூரி பண்ண போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா அழகாக சூப்பராக பூரி உப்பி வரணும் அப்படின்னா நம்ம பிசைகிறதுல தான் இருக்குது. தண்ணி இதுக்கு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா மாவு வந்து உதிர்ந்துடும். ஸோ கொஞ்சம் நிறையா தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக நம்ம இதில் ஆயில் தடவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஊற விட்டுடலாம். மாவு நல்லா ஊறினா தான் பூரி நல்லா உப்பெல்லாம் வரும். இந்த மாதிரி நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஆர் 30 மினிட்ஸ் போல் நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்ச பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா ஊறியிருக்கும். இதை நம்ம இப்போ குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம். குட்டி குட்டி பால்ஸாக இந்த மாவை வந்து நம்ம எல்லாத்தையுமே பிரிச்சுக்க போகிறோம். சப்பாத்திக்கு நம்ம பிரிப்போம்ல, அந்த மாதிரி நார்மலாக பூரி சப்பாத்திக்கு நம்ம மாவு பிரிக்கிற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக அந்த ராகி மாவு எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக பிரிச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி பிரித்த பிறகு இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம்.
தேய்க்கிறதுக்கு கொஞ்சமாக ராகி மாவு நம்ம தொட்டுக்கலாம். ராகி மாவு தொட்டுட்டு நம்ம அழகாக தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இதை நம்ம தேய்க்கும் போது கொஞ்சம் கவனமாக தேய்க்கணும். ரொம்ப அழுத்தியோ தண்ணி கொஞ்சம் கம்மியாக நம்ம ஆட் பண்ணிவிட்டு தேய்ச்சாலும் அந்த மாவு கொஞ்சம் உதிர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டான பதத்தில் மாவை நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா மாவு வந்து பிஞ்சிட்டு வராது. இந்த டைமில் நமக்கு பூரியோட ஷேப் வந்து ரவுண்டாக வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு மூடி வச்சுட்டு அதை நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே நீங்கள் எடுத்துருங்க. இப்போது பூரி எப்படி சுடலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம தேய்ச்சி வச்சுருந்த ராகி மாவை அதில் போட்டுட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுக்கோங்க. பபிள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு நம்ம பூரியை வெளில எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா உப்பெல்லாம் சூப்பரான பூரி நமக்கு கிடைக்கும். இந்த ராகி பூரியோட டேஸ்ட்டும் நம்ம சாதாரண பூரி சாப்பிட்ற டேஸ்ட்டும் கிட்டத்தட்ட ஒன்றாவே தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஓரம் எல்லாமே நல்லா அமுத்தி விட்ட பிறகு பபிள்ஸ் எல்லாம் அடங்கணுன்னா நம்ம இப்போ பூரியை வெளில எடுத்துடலாம். எப்பயுமே இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் நீங்கள் வந்து இந்த ராகி பூரி கூட ஆட் பண்ணி செஞ்சு பார்க்கலாம். ஒரு ஒரு நாள் என்னென்ன ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டிஃபன் வந்து சில பேர் பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கும் போது நீங்கள் அதில் ஒரு நாள் வந்து நீங்கள் ராகி பூரி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். நைட்டு டின்னருக்கு நீங்கள் சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தான டிஷ் இது. நம்ம இதில் கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கோம். கோதுமை மாவும் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தான ஒரு விஷயந்தான். ஸோ அது ரெண்டுமே ஆட் பண்ணி நீங்கள் இந்த ராகி பூரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கின பிறகு நம்ம பூரியை வெளில எடுத்துடலாம். ரொம்ப நேரம் இதை வந்து நம்ம பொரிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் பூரி போட்டோன்னே உப்பி மேலே எழும்பி வரும். அதுக்கப்புறம் 2 வாட்டி அதை பரட்டி போட்டுட்டிங்கன்னா ராகி பூரி தயாராகிடுச்சு. இந்த ராகி பூரிக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சில பேர் இதுக்கு பாம்பே சட்னி, பாம்பே குருமா அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உப்பலாக சூப்பரான ராகி பூரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.